கொத்மலை பஸ் விபத்தில் இருபத்தி ஒரு பேர் பலி. உயிரிழந்தவர்களுக்காக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து தலா ஒரு மில்லியன் ரூபாய். கொத்மலை கெரண்டியெல்ல பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற பஸ் விபத்தில் இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதுடன் முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நுவரெலியா கண்டி பிரதான வீதியில் கொத்மலை பகுதியில் பள்ளத்தாக்கில் விழுந்து பஸ் விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கதிர்காமத்திலிருந்து குருநாகல் நோக்கிச் சென்ற பஸ் வண்டியே இன்று அதிகாலை கெரண்டியெல்ல பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கொத்மலை கெரண்டியெல்ல பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற பஸ் விபத்தில் உயிரிழந்த ஒவ்வொருவர் சார்பாகவும் தலா ஒரு மில்லியன் ரூபாய் வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி நிதியத்திற்கு பணிப்புரை வழங்கியுள்ளார். அதன்படி இறந்தவர்களின் உறவினர்களுக்கு இந்த பணத்தை உடனடியாக வழங்க ஜனாதிபதி நிதியம் திட்டமிட்டுள்ளது. மேலும் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் காப்புறுதி நிதியம் மூலம் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது.